என் பிள்ளையே, நீ இப்போது மனமுடைந்து இருக்கிறாய் என்று நான் அறிகிறேன். உன் இதயத்தில் எவ்வளவு வலி இருக்கிறது, அதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் பார்க்கிறேன் உன் இரவில் விழுந்த கண்ணீர் துளிகளையும் உன் நெஞ்சில் சொல்ல முடியாத வேதனையையும். ஏன் கவலைப்படுகிறாய்? உன் வாழ்க்கையை நான் என் கைகளில் வரைந்திருக்கிறேன். இப்பொழுது வழி தெரியாமல் போனது போல தோன்றலாம். ஆனால் நான் உனக்காக ஒரு வழி திறப்பேன். மனிதன் மூடிய கதவை நான் திறப்பேன். உன்னை விட்டு போனவர்கள் பலர் இருந்தாலும் நான் உன்னை ஒரு நாளும் விட்டு போக மாட்டேன். நீ தனியாக இல்லை, நான் உன்னுடனே நடக்கிறேன். ஒவ்வொரு படியிலும் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் சிறிய நம்பிக்கையும் நான் பெரிதாக்குவேன். உன் சிறிய பிரார்த்தனையையும் நான் கேட்கிறேன். நீ சோர்ந்து போகாதே, நான் உனக்காக போராடுகிறேன். நீயோடு பேச நான் காத்திருக்கிறேன். பேசு என் பிள்ளையே. நான் உன்னை சோதனையில் விடவில்லை, ஆனால் உன்னை வலிமையாக்க நான் உன்னுடன் இருக்கிறேன். இந்த நாள் முடிவதற்குள் கூட நான் உன் இதயத்தில் சமாதானத்தை தருவேன். என் அன்பு என்றும் மாறாது. நீ என் கண்களில் விலைமதிப்பானவன். மனமுடையாதே, துணிவாக இரு. நான் இயேசு உன்னுடன் இருக்கிறேன்.